எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து மனம். மனம் இருக்கா இல்லையா, இதுதான் கான்செப்ட். புரிஞ்சுங்க. ஆன்மீகம் பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான தன்மைகள் இருக்குது. மனம் இருக்குது, மனம் இல்லை. இதை பற்றி தான் நிறைய பேசுவாங்க ஆன்மீகத்தில். பொதுவாகவே ஆன்மீகம்னா அதான் மனம் சார்ந்த விஷயம் தான் ஆன்மீகம். புரியுதுங்களா? ஒரு குரூப்னா சொல்லுவோம் மனம் இல்லைன்னு. ஒரு குரூப்பில் முக்கால்வாசி பேர் மனம் இல்லைன்னுவாங்க. மனம் இல்லாமல் போயிடணும், மனம் காலி ஆகிடணும், மனசை போட்டு இறுக்கி கட்டிடணும் அப்படின்லாம் சில பேர் நிறைய பேர் சொல்லுவாங்க. உண்மை அது இல்லை. உன் மண்டைக்குள்ளே ரெண்டு வேட தன்மை இருக்குது. On mode, sleeping mode. On mode open ஆயிடுச்சுன்னா நீ கண்ணை திறந்து எப்படி பார்க்குற அந்த உலகத்தை. ஸ்லீப்பிங் மோடு ஆன் ஆயிடுச்சுன்னா நீ தூங்கிடுற. இதுதான் கான்செப்ட். அப்போ ஸ்லீப்பிங் மோடு போகும்போது உன் மனம் இருக்கா இல்லையா? மனம் இருக்குது, ஆனால் கான்சியஸ் இல்லாமல் இருக்குது. நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுங்க. மனம் இருக்குது, ஆனால் நீ அதில் கான்சியஸ் இல்லாமல் நீ இருக்கிற. ஆனால் மனம் வேலை செஞ்சுன்னு தான் இருக்குது, உன் நாடி துச்சின்னு தான் இருக்குது, உன் மூளை வேலை செஞ்சுன்னு தான் இருக்குது, எல்லாமே செஞ்சுன்னு தான் இருக்குது, ஆழ் மனம் வேலை செஞ்சுன்னு தான் இருக்குது. ஆனால் நீ அதை கவனிக்காமல் இருக்கிற, நீ தூங்கிடுற. இதுதான் கான்செப்ட். அப்போ மனம் இருக்கா இல்லையா? மனம் இருக்குது, நீ கவனிக்காமல் இருக்கிற. இந்த கட்டத்தை தான் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, மனம் இல்லைன்றுவாங்க. மனம் இல்லாமல் போயிடுச்சு, நான் தூங்கிட்டா மனம் இருக்காது அப்படின்றாங்க. சரி, அது ஒரு கான்செப்ட் தனியாக இருக்கு. இப்போது நீ இறைவனை உணர்றன்னு வச்சுக்கிய, சாதாரணமாக ஒரு இறைவனை நீ உணர்ற, நீ உன்னையே உணர்ந்துடுற. அப்போது உனக்கு மனம் இருக்கணுமா இருக்கக்கூடாதா? மனம் இருந்தால் நீ உணர்ந்தேன்ற தன்மை உனக்கு புரியுமா? இந்த கேள்வி உங்ககிட்டே வைக்கிறேன். மனம் இருந்தால் நீ இருக்கிறன்ற தன்மை புரியுமா? மனம் இல்லைன்னா நீ இருக்கிறன்ற தன்மை புரியுமா? மனம்னு ஒன்று இருந்தால் தான் நீ இருக்கிறன்ற தன்மையை உனக்கு புரியும். நான் இறைவனை உணர்ந்துட்டேன், என்ன நான் உணர்ந்துட்டேன், என்னோடய சுயரூபத்தை நான் அனுபவிச்சிட்டேன், என்ன நான் பார்த்துட்டேன், என்ன நான் புரிஞ்சிக்கினேன். மனம்னு ஒன்று இருந்தால் தான் உனக்கு அது தெரியும். இப்போ நீ சாப்பிட்ற சாப்பாடு காரம், இனிப்பு, புளிப்புன்னு எதை வச்சு உணர்ற? உன்னோட உணர்வு, ஆத்மா தான் உணருது. அப்போ அந்த ஆத்மாவை நீ உணர்றதுக்கு ஒரு மனம் தேவையில்ல. இப்போ மனம் இல்லைன்னா இதெல்லாம் செய்ய முடியுமா? அப்போது கீழே இருக்கிற மனம், நான் என்ற மனம் தான் என்ற மனமாக மாறிடணும். தான்னா உன்னோட ஆற்றல். இப்போது ஒரு தும்பி இருக்கு வச்சுங்களா, ஒரு தும்பி வந்து குட்டி போடாது. ஒரு தும்பி மேலே ஒரு தும்பி வெளியே வரும். இப்போ முட்டைக்குள்ளே எப்படி ஒரு குஞ்சு ஓட்டை குத்தி வெளியே வருதோ அதே மாதிரி தான் ஆழ்மனம் உனக்குள்ளே அப்படி ஒன்று இருக்குது.
புரியுதுங்களா? அப்போது மனம் இல்லாமல் ஒன்று கிடையாது. மனம் ஸ்லீப்பிங் மோடு, ப்ரெசன்ட் மோடுன்னு மாறி மாறி விளையாடிக்கிட்டே இருக்கும். நீ தான் அதை ஆழ்மனமாக உன்னோட மதியை வச்சு, உன்னோட நிம்மதியை வச்சு நீ பார்க்கணும். இதுதான் கான்செப்ட். அப்போ மனம் இருக்கா இல்லையா புரிஞ்சவங்க மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் என்ன சொன்னேன்னு. புரியாதவங்க விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.